அன்பு உறவுகளே, உயிரின் மேலாண்மைகளே, காலை வணக்கம். இந்த வணக்கம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அன்புறவுகளே, ஒரு தம்பி பாலா, நடிகர் தம்பி, குத்தாட்டி கோமாளி, இது மாதிரி விஜய் டிவியில் காமெடியாக நடிச்சிட்டு வந்தவர். மக்காது நிறைய ஒரு சமூக சேவை, சென்னையில் இந்த வெள்ளம் வந்ததுக்கெல்லாம் ந நல்ல திட்டங்கள் பண்ணார். இந்த மலைவாழ் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தாரு. மக்காது இந்த துப்புரவு பணியாளருக்கெல்லாம் நிதி உதவி அளிச்சிட்டு வருவார். அந்த தம்பியை இப்போ போட்டு எல்லாம் வறுத்து எடுக்கிறீங்க. அடா பிக்காளி பசிகளை, உங்களால முடியல, நீங்களே செய்யுங்கடா, நலத்திட்ட உதவிகள் செய்யுங்கடா. அவரை ஏன்டா அப்படி பேசுறீங்க? நல்ல மனுஷனா டேய் அவனு. இது மாதிரி அன்பு உறவுகளை எல்லாரும் செய்யுங்கிறத நான் சொல்றேன். ஒருத்தனை போட்டு அறுத்து போட்டு வறுக்காதீங்க. அவன் செய்யறவன விடுங்க. அந்த தம்பி நல்ல மனுஷன். பத்து பேர் டேய் ஆயிரம் தான் செய்யறதுக்கு மனசு வேணுமா? இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சத்தியமா சொல்றேன், இந்த தம்பிக்கு செய்யறான், நல்லா செய்யறவன் விடுங்க. சம்பாதிச்சு செய்யறான், பட்டிமன்றத்துக்கு போறான், அப்படி வெளிநாட்டு பேச்சாளரை போறான், அப்படி என்னமா பண்றா அப்படி. இந்த வெளிநாட்டு கை கூலியா, அங்க கை கூலியா, இங்க கை கூலியா, ஐயையே, யாரு இது ஒரு பட்டிமன்றமா நடத்த வேண்டாங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க. ஏதோ கான்ஃபரன்ஸ் வாங்கி கொடுத்தா ஏதோ ஒரு நம்பர் மாதிரி வச்சாம அதை விட்டுருங்க. தம்பி பாத்துக்கோ, அப்படி நீங்க ஒன்றும் நொட்ட வேண்டாம். ஓ யாரு பின்னாடி இருக்கிறாங்க, பின்னாடி யாரா இருக்கட்டு, அவர் செய்யற தம்பி விடுங்க. தம்பி பாலா நல்லா செய், பாலா அவர்களே, பாலா செய், உனக்கு பாலா நல்லா இன்னும் நலத்திட்ட உதவி நல்லா செய்யணும். விவசாய சார்பாக மக்கள் பொழப்பு யூடியூப் சேனல் சார்பாக உங்களை வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது தம்பி பாலா அவர்களே. நீங்கள் நிறைய செய்யுங்க. நீ சின்ன பையன் இருந்தாலும் நல்லா செய்கிறீங்க, நான் மனசுக்கு வரவேற்கிறேன். நீங்கள் நிறைய பேர் செய்யுங்க, இது மாதிரி சமூக சேவை செய்யுங்க. இப்போ நாலு கோடி ரூபாயில ஹாஸ்பிட்டல் இலவசமாக கட்டுறோமா, அதுக்கு பொறும் பொருள் அடிச்சுட்டு கிடக்குறாங்க. இதெல்லாம் விட்டுருங்க, பொறும் பொருள் அடிக்கிறது விடுங்க. நிறையாத்துக்கு செய்யுங்க அன்பு உறவுகளை, உயிரின் மேல நண்பர்களே. உங்க ஆதரவு எப்பயுமே இருக்கட்டும். ஒருத்தனை பேசாதீங்க, நலத்திட்டம் செய்யணும், அவனை பார்த்து நிறைய செய்யுங்க. நீங்க தம்பி பேசாதீங்க. அன்பு உறவுகளை, உயிரின் மேல நண்பர்களை மறந்து விடாதீர்கள். நீங்க செய்ய பாலா அவர்களே, உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் மிக்க மகிழ்ச்சி. இது மாதிரி நலத்திட்டங்கள் நிறைய செய்ய வேணும். இதுக்கு நிறைய பேர்த்துக்கு செய்யுங்க. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கட்டுறதெல்லாம் நம்ம நம்ம சேனல் சார்பாக வரவேற்கிறோம். ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்து வரவேற்கிறோம். மிக்க மகிழ்ச்சி பாலா அவர்களே. நீங்கள் நிறைய செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் ஆதரவு எப்பயுமே இருக்கட்டும். உங்கள் பொன்னான கையில் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அன்பு சொந்தங்களை தோடு நேரலை முடிக்கிற அன்பு உறவுகளை, செய்யறவனே பேசாதீங்க.